ஹலோ மக்களே, நான் உங்கள் அபி. என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு மீன் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் நானும் வினோத்தும் பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். வீட்டு பக்கத்தில் இருக்க மார்க்கெட்டுக்கு போனோம். அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. அதனால் வேறு ஒரு பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது. அந்த கடைக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். நமக்கு என்னன்னே தெரிலங்க, கொஞ்ச நாளாகவே வந்து மீன் சாப்பிடணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்துகிட்ருக்கு. அதனால் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தா அரை கிலோ வாங்க வந்த எனக்கு 1 கிலோ வாங்குற மாதிரி வந்துருச்சு. என்னென்னா 1 கிலோ வாங்கினா இங்கே வந்து 10 முட்டை ஃப்ரீன்னு சொன்னாங்க. அதனால் சரி 1 கிலோ வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சாவது எப்படியாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அங்கேருந்து 1 கிலோ வாங்கிட்டோம்.
வர வழியில்
செம வெயில், பார்த்தா நொங்கு கடை இருந்துச்சு. சரி நொங்கு ஷேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நொங்குலாம் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஜூஸ் குடித்தா கண்ணாடி கிளாஸில் தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வாங்குறதுக்காக போனோம். ஜூஸ் கிளாஸ் வாங்குறதுக்கு போனோம். அங்கே போய் பார்த்தா சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போனோடனே கண்ணெல்லாம் அலைப்பாயுது. டப்பா டப்பாவாக நானும் எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம், நமக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குமே டைம் இல்லை. அதனால் வந்து பார்த்துட்டே இருந்தோம். என்ன தான் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாலும் நம்ம வாங்க வந்த விஷயத்தை விட்டுட்டு சுற்றி இருக்க எல்லாத்தையுமே தான் நம்ம எடுத்து எடுத்து சும்மா ஏதாவது ஆஃபர் வாங்குறோமோ வாங்கலையோ சும்மா ஆஃபர் போட்டிருந்தா எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்போம். நாங்களும் அன்றைக்கி அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தோம்.
வீக் டேஸ்னால கடை
கடையில் வந்து கூட்டமே கிடையாது. அதுவும் இல்லாமல் கடையில் வேலை பார்க்குறவங்கள தேடுறதுக்கே எங்களுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நான் அவங்களுமே அங்கே இல்லை. அவங்க இருந்தாலாவது நாங்கள் வந்து கேட்டு டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆனால் அவங்களுமே இல்லை. அப்புறம் ஃபைனலாக நாங்களே கண்டுபிடிச்சி வந்து கிளாஸ்லாம் எடுத்துட்டோம். நிறைய இருந்துச்சு. எங்களுக்கும் பிடிச்ச மாதிரி 2 கிளாஸ் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே என்ன தெரியுமா, ஒரு சின்ன வயசுலேருந்து நமக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு, வாங்கின முட்டையை உடைக்காமல் எடுத்துகிட்டு போகிறது. அந்த மாதிரி அந்த கிளாஸையும் அந்த முட்டையையும் நாங்கள் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போனோம். ரோடு வந்து குண்டும் குழியுமா இருந்தாலுமே பார்த்து ரொம்ப சேஃபாக தான் நாங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு போனோம். நம்ம வீட்டுக்கு போய் வந்து இறால் கறியும் இறால் வந்து ஃப்ரையும் தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. எப்படி செய்கிறேன்னு நீங்களே வந்து பாருங்கள். இறாலை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை க்ளீன் பண்ணுறதுலாம் ஒரு வேலையே இல்லைங்க. ஏன்னா நமக்கு அங்கேயே கட் பண்ணி கொஞ்சம் க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அதனால் இங்கே வந்து ஒரு 2 டைம் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
வாஷ் பண்ணி
இப்போ வந்து இதுக்கு தேவையானது வந்து வெங்காயமும் தக்காளி பச்சை மிளகாய் இது மட்டும்தான் கட் பண்ணணும். அதனால் அந்த நமக்கு எப்போவுமே வீட்டில் வந்தால் இது ஒரு டாஸ்க். நமக்கு எப்போவுமே வெங்காயம் கட் பண்ணுறது கண்ணு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம அதை கட் பண்ணிகிட்டே இருக்கணும். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இது மூணுத்தையுமே கட் பண்ணி நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து வானல் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். வெங்காயம், சீரகம், மிளகு எல்லாமே போட்டுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். வதக்கி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அது ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து ஃப்ரைக்கு ரெடி பண்ணிடலான்னு சொல்லி அதுக்கு தனியாக எடுத்து வச்சுருந்தேன் இறால். அந்த இறாலில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சிக்கன் மசாலா, நம்ம வந்து இந்த சில்லி மசாலா இது மூணுத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து இந்த சிக்கன் மசாலா வந்து நான் வெளியில் வாங்கினேன். இந்த ஆச்சி மசாலா, சக்தி மசாலா கிடையாது. வெளியில் இதுக்கு 65 போடுறதுக்குன்னு தனியாக வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அந்த மாவு போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கிட்டேன்.
அது வந்து ஓரமாக வச்சிடலாம். ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வானலில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு நான் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. கிச்சனில் நிற்கவே முடியல. செம்ம வந்து வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு ரொம்ப. இருந்தாலும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு தான் போகணும்னு சொல்லி தான் நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். நாங்கள் 2 பேருமே சேர்ந்து தான் செஞ்சுட்டு இருந்தோம். காலையில் நானும் வினோத்தும் ஒரு வீடியோ பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
ஹஸ்பண்டுக்கு வந்து 31st பர்த்டேனால ஒய்ஃப் வந்து 31 டிஷ் வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்களாம். எனக்கு புரியல, அவன் அவன் வந்துட்டு ஒரு டிஷ்ஷு ரெண்டு டிஷ்ஷு பண்ணுறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க எப்படி 31 டிஷ்ஷு செஞ்சுருப்பாங்கன்னு தான் எனக்கும் தெரியல. ஆசையாக செஞ்சால் கூட ஒரு நாளைக்கு 2 டிஷ் தானே செய்ய முடியும். ஒரு வேளை ஆர்டர் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நாங்களும் வினோத்தும் சிரித்து பேசிகிட்டு இருந்தோம். அந்த டைமில் தான் வந்து நான் சொன்னேன், அக்டோபர் மந்த் வந்து எனக்கு வந்து பர்த்டே வருது, ஸோ நீங்கள் வந்து எனக்கு வந்து 29th பர்த்டேயில் அட்லீஸ்ட் ஒரு 25 டிஷ்ஷாவது எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு உடனே அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, அந்த பர்த்டேவே நீ மறந்துரு, உனக்கு பர்த்டேவே அந்த மந்த்து இல்லைன்னு நினச்சி நீ மறந்துரு அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து காலையில் சாப்பிடாதனால கொஞ்சம் பசியாக இருந்துச்சு. அதனால் நானுமே மாதுளை பழம் உரிச்சு வச்சுருந்தோம். அதனால் அதை சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
அப்புறம் ஃப்ரை வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லி எண்ணெயை ஊற்றி அதில் போடும்போது ஃபஸ்ட்டு ஸ்பூனில் தான் போட்டுட்ருந்தேன். ஒன்று ஒன்றா போட நமக்கு வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் கையிலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பல வித்தைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ப்ரான் ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. நான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அந்த மாதிரி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்ல ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருந்துச்சு. அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டு பார்க்குறப்போ ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. நான் பண்ணி சாப்பிட்டு பார்க்குறப்போ எனக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இறால் கிரேவி, ரைஸ் அண்ட் இறால் ஃப்ரை இது எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இன்றைக்கி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். Thanks for வாட்சிங்.